இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள வழிகாட்டுதல்களை ஊடக நிறுவனங்கள் கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்துள்ள ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake ஜனாதிபதி தேர்தல்களின் உத்தியோகபூர்வ முடிவுகளை ஊடக வழிகாட்டல்களை பின்பற்றாத ஊடகங்களுக்கு வெளியிட மாட்டோம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேர்தல் செய்திகளை வெளியிடும் போது ஊடக வழிகாட்டுதல்களை மீறும் அல்லது பின்பற்றாத எந்தவொரு ஊடக நிறுவனத்திற்கும் எதிராக சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியாது என்றாலும் ஆணைக்குழு அத்தகைய ஊடக நிறுவனங்களில் இருந்து விலகியிருக்க முடியும் எனவும் ஆணையாளர் அறிவித்துள்ளார். ஊடக வழிகாட்டுதல்களை மீறும் எந்தவொரு ஊடக நிறுவனத்திற்கும் அது எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து கேள்வி எழுப்பிய போது முதலில் வழிகாட்டுதல்களை மீற வேண்டாம் என எச்சரிக்கை விடுப்போம் என தலைவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் எந்தவொரு ஊடக நிறுவனமும் தம்மால் வெளியிடப்பட்ட ஊடக வழிகாட்டுதல்களை மீண்டும் மீண்டும் மீறினால் உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகளை வெளியிடாத அளவிற்கு செல்வதை தாம் கருத்தில் கொள்வோம் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் RMAL Ratnayake குறிப்பிட்டுள்ளார். மின்னஞ்சல் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற பல்வேறு டிஜிட்டல் படிவங்கள் மூலம் ஆணைக்குழு அதிகாரப்பூர்வ முடிவுகளை ஊடக நிறுவனங்களுக்கு வழங்குகின்றது. எனினும் அதிகாரப்பூர்வ முடிவுகளை எந்த ஊடக நிறுவனத்திற்கும் வழங்க வேண்டாம் என அவர்கள் வெளியிடும் முடிவுகளுக்கு ஆணையத்தை மேற்கோள் காட்ட முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆணைக்குழு இவ்வாண்டு ஜூலை 26ஆம் தேதியன்று அரசாங்க அறிவிப்பின் மூலம் அதிகாரப்பூர்வ ஊடக வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.